Villupuram மாவட்டம் பக்கத்தில் ஐங்கல்பட்டு கிராமத்தில் விநாயகர் சிலை செய்கிறேன் நான்.
எத்தனை வருஷமா சிலை செய்றீங்க?
நான் 25 வருஷமாக சிலை செய்கிறேன் நான்.
இங்க எத்தனை அடியில சிலைலாம் இருக்கு?
4 அடியிலேருந்து 13 அடி வரைக்கும் சிலை இருக்குது. மொத்தம் 27 மாடல் கிட்ட இருக்குது என்கிட்ட. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது.
இந்த சிலை மூலியமா மக்கள் இதை பாதிப்பு அந்த மாதிரி தண்ணி
இது யாருக்கும் மீன் வரும், மீனுக்கும் கடலில் கரைக்கிறது எந்த உயிரினத்துக்கும் எந்த பாதிப்பும் வராது. எல்லாம் பேப்பர் ஐட்டத்தில் செய்கிற மாவு ஐட்டத்துனா தண்ணி ஊற்றினா ஒரு மணி நேரத்துக்கு கால் மணி நேரத்துக்கு பட்டுன்னு ஊறி போயிடும். மேலேருந்து ஒரு வாள் தண்ணி ஊற்றினா சிலை சுத்தமாக ஊறி போயிடும். பிளாஸ்டர் பாரிஸ் ஐட்டம் கிடையாது, எல்லாம் பவுட்ரு மாவு ஐட்டம் தான் இது.
இப்போ விநாயகர் சைஸ்லாம் டிசைன்லாம் இருக்குல்ல, என்ன மாதிரி டிசைன்லாம் இருக்கும்?
4 அடியில் ஒரு 5 மாடல் இருக்குது. மானு, மாடு, சிங்கம், எலி வச்ச மாதிரி ஒரு 5 மாடல் இருக்குது. 6 அடியில் 7 மாடல் இருக்குது. ஒன்று ஒன்று வித்தியாசமாக இருக்கும். சிவன் வச்ச மாரி வரும், சிங்கம் வச்ச மாரி வரும், கமலத்து மேலே உட்காஞ்ச மாரி வரும். எல்லாத்துலையும் ஒரு ஒரு வாகனம் வச்ச மாரி தான். எல்லாமே ஒரு 6 மாடல் இருக்குது. 8 அடியில் ஒரு 5 மாடல் இருக்குது. 9 அடியில் ஒரு 4 மாடல் இருக்குது.
ஏதாவது தேவைன்னா கான்டாக்ட் நம்பர் சொல்லலாம்.
தேவைன்னா எனக்கு ஒரு கால் பண்ணால் போதும், நான் உடனே புக் பண்ணிவிடுவேன். பெரிய சிலை வேணும்னா உனக்கு 10 நாள் முடியாது சொன்னப்போ ரெடி பண்ணிடலாம். சின்ன சிலைனா ரெடிமேடாக இருக்கும். 2 சிலை 3 சிலை ரெடி பண்ணி வச்சிருப்போம். 5 அடி 8 அடிலாம். இது கான்டாக்ட் நம்பர் வந்து 82 48 92 58 19.